Welcome to Mister Now channel.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சனகாதி முனிவர்கள் கல்லாலத்தை நோக்கி சென்று மகாதேவரை சந்திக்கின்ற அந்த நிகழ்வை பற்றி நம்ம சிந்திக்கலாம். பிரம்மதேவர் அவர்களுக்கு பல மானச புத்திரர்கள் உண்டு. அதுல இந்த நான்கு பேரும் சனகாதி முனிவர்கள்னு சொல்லக்கூடிய இந்த நாலு பேரும் பிரதானமானவங்க. நாரதரும் ஒரு மானசபுத்திரர், பிரம்மதேவருடைய மானசபுத்திரர். பிரம்மதேவருடைய தொடையிலிருந்து அவர் பிறந்ததாக வந்து கூறப்படுகிறது. பிரம்மதேவர் வந்து ஒருவனுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லியும், விதியை மாற்ற வல்ல, அதாவது அவர் தலையில வந்து நம்ம விதியை வந்து நம்மளோட தலையில வந்து எழுதி வச்சிடுறாரு, தலை விதியை எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடைமுறை வழக்குல நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் அது. சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் இருக்குது. இறந்து போனவங்களை வந்து சமாதியில கொண்டு போய் புதைக்க போறப்ப அங்க எல்லாம் வந்து முன்னாடி புதைச்சவங்களோட அந்த அஸ்திகள் எல்லாம் வெளியே தோண்டி எடுத்தாங்க, அங்க போட்டு வச்சிருப்பாங்க. மண்டவோடு ஒரு பக்கத்துல கிடக்கும், கை கால் எலும்புகள், தொடை எலும்புகள், நெஞ்சு எலும்பு, இந்த மார்பு விலா எலும்புகள், இப்படி இடுப்பெலும்புகள்னு அங்கங்க கிடக்கும். அதுல இந்த மண்டை ஓடை எடுத்து வச்சுக்கிட்டு அதுல மேளம் அடிக்கிறது, அப்புறம் வந்து அதுல எங்கேயாவது தலையெழுத்து தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதெல்லாம் ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கும். சில தலைவோடுகள்ல அங்கங்க கோடுகள் இருக்கு, அதை வச்சுட்டு இதுதான் தலை தலையெழுத்து பாத்தியா, இவனோட தலையெழுத்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அந்த பெரியவங்க வந்து வேடிக்கையாக எங்களுக்கு வந்து சுட்டி காட்டுவாங்க. இந்த பிரம்மதேவர் அவர்களுக்கு வந்து நான்கு முகங்கள். அந்த நான்கு முகத்திலிருந்து வேதங்கள் தோன்றியதாகவும் ஒரு நிகழ்வு சொல்லப்படுது. அந்த நான்கு வேதங்களையும் தான் அவர் கையில வச்சிருக்கிற அந்த ஏடுகள். இவர் ஞான நூல்களுக்கான ஒரு காரகன். ஒரு ஞானத்தை தேடி போகக்கூடியவங்களுக்கு அதற்கான வழிவகைகள் வந்து இவர் மூலமாக அந்த வழிவகைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஞானத்தை அடையிறதுங்கிறது வேற, அதற்கான வழிகள் கிடைச்சி அதை நோக்கி போறதுங்கிறது வேற. இவர் ஒரு நல்ல ஒரு துவக்க துவக்கத்தை வந்து கொடு கொடுக்குறார். ஆனா இவர் எங்க போய் வழிபடுறது? எங்கேயுமே கோயில் இல்லை. இதற்கான ஒரு நிகழ்வு புராணங்கள்ல கூறப்படுறது என்ன அப்படின்னா, ஆதியில வந்து பிரம்மதேவருக்கு ஐந்து தலைகள் இருந்ததாகவும், அந்த ஐந்து தலைகளோட அவர் வந்து அகங்காரம் கொண்டு தான் தான் எல்லாத்துக்கும் பிரதானமான அதிகாரின்றது போல வந்து அவர் வந்து நடக்க ஆரம்பிச்சு, சிவனையும் மகாவிஷ்ணுவையும் கூட அவர் வந்து மதிக்காம நடந்த காலத்துல மகாதேவராகிய சிவன் வந்து அந்த அகங்காரம் கொண்டு அலைந்த அந்த ஐந்தாவது தலையை கிள்ளி எறிஞ்சிடுறார். அதனால வந்து இன் இன்னொரு பக்கம் மகாதேவருக்கு ஐந்து தலைகள் உண்டு, ஐமுக கடவுள் அப்படின்னு சொல்லி ஒரு பெயரும் உண்டு. ஆஹ் அதே நேரத்துல அவர் அகங்காரத்தை கிள்ளி எறியக்கூடிய அழிக்கக்கூடிய கடவுள் சிவன் தான். ஒருவனுடைய அகங்காரத்தை முற்றிலுமாக நசிந்து போகும்படி அவனுக்குள்ளார அந்த ஒரு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து சிவனுக்கு தான் இருக்கு. அதனாலதான் அவர் அழிக்கக்கூடிய கடவுள்னு சொல்லி சொல்றாங்க. எதை அழிக்கக்கூடிய கடவுள்னு சொல்லாததுதான் பிரச்சனையா போயிடுச்சு. அவர் எல்லாத்தையும் அழிச்சிருவாரு அப்படின்னா நம்மளுடைய அகங்காரத்தை, நம்மளுடைய ஆணவத்தை, நாம் எதெல்லாம் பற்று வச்சிருக்கிறோமோ அந்த பற்றுகளை பூரா வந்து எரிச்சு சாம்பலாக்கிட்டு அந்த சாம்பலை எடுத்து பூசிக்கிறாரு தன்னுடைய மேனியில. அதேதான் வந்து பிட்சாடனர் ஆஹ் நிகழ்வுலையும் சொல்லப்படுது. பிட்சாடனராக தாருகாவன முனிவர்களுக்காக அந்த கோலத்துல வந்து மகாதேவராகிய சிவன் வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு போறதாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதெல்லாம் இந்த பிரம்மதேவர் ஆதியில வந்து தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச போது வெளிவந்த வாணிங்கிற அந்த ஆஹ் சரஸ்வதி தேவியை வந்து மனம் புரிஞ்சுக்கிறாரு. சரஸ்வதி தேவி வந்து எல்லா கலைகளுக்கும் அதிபதி. சரஸ்வதி தேவி வந்து எல்லா கலைகளுக்கும் வித்தைகளுக்கும் அதிபதி. ஏதாவது ஒரு பிள்ளை சரியா படிக்கல அப்படின்னா சரஸ்வதியை போய் கும்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம வழக்கத்துல சொல்றது உண்டு. சில சித்தர்களுடைய மருத்துவ நூல்கள்ல வழக்கமாக வந்து அவர் சிவனுக்கும் parvathi தேவியாருக்கும் முருகனுக்கும் விநாயகருக்கும் இன்னும் சில மூத்த நவநாதாக்கள்னு சொல்லப்படுற சித்தர்களுக்கும் அவர்கள் முதல் வணக்கத்தை தெரிவித்து அந்த நூலை எழுதுவது படித்த நூல்கள்ல கவனிச்சிருக்கிறேன். அதுல சில நூல்கள்ல முக்கியமாக சரஸ்வதி தேவியை வணங்கி வந்து துவங்குவதையும் நான் வந்து கவனிச்சு ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். எல்லா நூல்கள்லையும் இருக்கிறது இல்லை. வாணி அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி தேவியை வந்து அவங்க வணங்கி அந்த நூலை துவங்குறாங்க. மற்ற தெய்வங்களுக்கு அதுக்கப்புறம் தான் இடம் கொடுப்பாங்க. அதனால முக்கியத்துவம் வந்து இதுல பிரம்மதேவர் எந்த இடத்துலையும் குறிப்பிடப்படுறதால இருந்தாலும் அவருடைய அந்த பங்கு வந்து மறைப்பொருளாகவே இருக்குது. பிரம்மதேவர் உண்மையில என்ன சொல்ல சொல்லலாம் அப்படின்னா, ஆஹ் அவர் இரண்டு வகையான இனத்திற்கும், இந்த அசுர இனம் அப்புறம் தேவ இனம், இவங்க ரெண்டு இனத்தையும் தோற்றுவித்தது அவர்தான். அதன் காரணமாக அவர் ரெண்டு பேருக்குமே வந்து பாட்டனார் ஆயிடுறாரு. ரெண்டு பேருக்கும் பாட்டனார் ஆகுறதுனால ரெண்டு பேருக்கு ரெண்டு குலத்துக்கும் அவர் வந்து நல்லது செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு வந்துருது. அதே சமயம் இந்த ரெண்டு இனங்களும் அவங்கள பிரம்மதேவரையோ பிரம்மலோகத்தையோ, சத் பிரம்மலோகம்ங்கிறது வந்து சத்தியலோகம்னு சொல்லப்படுது, அவங்களுக்கு எந்த துன்பமும் வராம அவங்கள பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த இனத்துக்கும் வருது. அதனால இவங்க பிரம்மதேவரை யாருமே எதிர்க்கிறது இல்லை. அவருக்கு வந்து எதிர்த்து அந்த உம் பிரம்மலோகத்தை பிடிச்சு நாசம் பண்றது இந்த மாதிரி வேலைகள் வந்து அசுரர்களும் என்னைக்கும் செஞ்சதில்லை. தேவர்களும் அதற்கு ஒரு பாதுகாப்பாகவே தான் இருந்துட்டு வர்றாங்க. சரி, இந்த பிரம்மலோகம் எங்க இருக்குது, அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து புராணங்களையும் இதிகாசங்கள்லையும் சொல்லப்படுறது மட்டும்தான் நம்ம வந்து ஆதாரமாக எடுத்து சொல்ல முடியும். செத்தாதானே சுடுகாடு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு கலோக்கியலா வந்து நம்ம வழக்கத்துல சொல்ற ஒரு பழமொழி உண்டு. இந்த மாதிரி அதை போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும், இது இந்த நூலில் சொல்லப்பட்டதெல்லாம் இறைவன் எனக்கு கொடுத்த கற்பனையை அப்படியே நான் வெளிப்படுத்தியிருக்கிறேன். இது எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா, இரண்டு தெய்வங்களும் அங்க வந்து இவங்க தெய்வங்கள்னு சொல்ல போனா இவங்க வந்து முப்பெரும் தெய்வங்கள்ல ஒரு தனித்துவமானவங்கன்னு சொல்லலாம். மேலும் கல்வி செல்வத்துக்கு இவங்க தான் முதன்மையான அதிகாரியாக இரண்டு பேரும் இருக்கிறதுனால ஞான நூல்களுக்கும் கலைகளுக்கும் கல்விகளுக்கும் எல்லாத்துக்கும் இவங்க முதன்மையானவங்களா இருக்கிறதுனால அந்த ஆர்வத்தை கொண்டு பிறந்து வளர்ந்து அந்த தேடுதல்களோட இருந்த ஆத்மாக்கள் அந்த உயர்ந்த நிலையை அடையிறப்ப தன்னுடைய தேக தேகத்தை இந்த மண்ணுல துறக்கிறப்ப அந்த ஆன்மாக்கள் இந்த லோகத்தை சத்திய லோகத்தை சென்று சேர்ந்து அங்க வாழ துவங்குது. அப்படிப்பட்ட எண்ணிறந்த ஆத்மாக்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்குது. இப்ப இந்த நாலு முனிவர்களும் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க முகம் கவலை தோய்ந்ததாக இருக்கிறது. ஆஹ் அப்பா அம்மாங்கிற அந்த பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியாரும் இவங்களை பார்த்து அவங்களும் வருத்தத்தோட பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கு பின்னணியில பார்த்தா ஏராளமான முனிவர்களும் யோகிகளும் அந்த ஆத்மாக்கள் அங்க உட்கார்ந்து மறுபடியும் தங்களோட ஆராய்ச்சி அங்க தொடர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏராளமான நூல் நிலையங்கள் போன்ற அமைப்புல வந்து நூல்களும் ஏடுகளும், அதாவது பூமியிலையும் தேவலோகத்திலையும் எல்லா இடத்துலையும் இந்த நூல் எழுதுற ஒரு இது உண்டு. அது சிரவணமாக கேட்கப்படுகிறது, செவி வழியாக மட்டும்தான் அது இதுவரைக்கும் கூறப்பட்டதுன்ற ஒரு கருத்து நிலவுது. ஆனா ஒரு காலத்துல அது எழுதி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதும் சொல்லப்படுது. ஒரு பெரிய காம்பண்டியம் லைப்ரரி மாதிரி இந்த உலகத்துல உருவாக்கப்பட்ட நூல்கள் எல்லாம் சில பெரிய லைப்ரரிகள்ல சேர்த்து வைக்கிற மாதிரி இந்த உலகம் முழுக்க இதுவரைக்கும் ஏற்படுத்தப்பட்ட நூல்கள் எல்லாம் பிரம்மலோகத்துல வந்து சேர்த்து வைக்கப்படுதுங்கிறது ஒரு சிறிய கற்பனை. அதை மறுபடியும் வந்து அங்க போய் சேர்ற ஆத்மாக்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி தன்னுடைய அறிவை வளர்த்து மேலும் வாத விவாதங்களை வளர்த்து ஞான தேடுதலுக்கான அடுத்த நிலைகளுக்காக நம்மளை உயர்த்தி கொள்றதுக்கான முயற்சியில வந்து அங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரே பரபரப்பா இருக்குது பிரம்மலோகம். எங்க பார்த்தாலும் முனிவர்கள் விவாதங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கங்க கூட்டமா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நாலு முனிவர்கள் மட்டும் இந்த மனித குலம் தோன்றுவதற்கு ஆரம்ப காலத்துல தோன்றின இந்த நாலு முனிவர்கள், இவர்கள்ல முக்கியமானவர் சனத்குமாரர் அப்படின்னு சொல்லப்படுறவர். இந்த நாலு முனிவர்கள்லயும் இந்த சனத்குமாரரோட பேரு தான் பல இடங்கள்ல வந்து வேதங்கள்லயும் புராணங்கள்லயும் பார்க்கலாம். மற்ற மூன்று பேர்களோடது சப்சைட் ஆகி தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இவங்க நாலு பேருமே பிரம்மலோகத்திலிருந்து பல இடங்களுக்கும் பயணம் பண்ணி பல மன்னர்களையும் அந்த காலத்துல அவங்க இருந்த காலத்துல ஆண்ட மன்னர்களையும் சந்திச்சு அவங்களுக்கு ஞானோபதேசம் பண்ணாங்க. உதாரணத்துக்கு விதுரருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இவர் வந்து திருதராஷ்டிரனுக்கு ஞானோபதேசத்தை பிரம்ம வித்தை வந்து புகட்டினார் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு சொல்லப்படுது. நாரதருக்கே இவர் வந்து பிரம்ம வித்தையை புகட்டினார்னு ஒரு இடத்துல சொல்லப்படுது. இது போல வந்து அசுர குலத்திலே வந்து விருத்ராசுரன் அப்படின்ற அசுரனுக்கு கூட வந்து அவர் பிரம்ம வித்தையை புகட்டினதாக சொல்லப்படுது. அதனால இந்த சனத்குமாரர் வந்து இதுல நாலு பேர்லயும் முக்கியமானவர். ஆனா இவங்க துவக்கத்துல ஞானத்தை எங்க இருந்து அடைஞ்சாங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போற இந்த நிகழ்வு. ஞானத்தை அடைந்ததுக்கு அப்புறம் இவர் அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் டிராவல் பண்ணி, அதாவது பயணம் பண்ணி போய் பலரையும் சந்திச்சு ஞானோபதேசம் செஞ்சதுங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச புராணங்கள்ல இருக்கிற விஷயம். அதற்கெல்லாம் முன்னால அவங்க என்ன நிலையில இருந்தாங்கிறது தான் இப்ப இந்த நிகழ்வு. இந்த நாலு பேரும் வந்து இப்ப கேள்விக்கணைகளோட மனதுல குழப்பத்தோட விருத்தாப்பியம் நெருங்க அந்த உடல் முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. அந்த நிலையில வந்து தன் தாய் தந்தர்கிட்ட வந்து நிக்கிறாங்க. இப்போ நாலு பேருமே ஒரு மனக்குழப்பம் அவங்களுக்கு, யார் துவங்குறது கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. அப்புறம் கடைசியில ஒரு வழியா மூத்தவராக இருக்கின்ற அந்த சனக முனிவர்கிட்ட வந்து அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுது. சனகர் அப்பா அம்மா கிட்ட தன்னுடைய கேள்வியை தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. தந்தையே, நாங்க நாலு பேரும் உங்கள்கிட்ட மானச புத்திரர்களாக பிறந்தோம். இது வரைக்கும் இல்லற வாழ்க்கையை நாங்க ஏத்துக்கல. தொடர்ந்து நாங்க வந்து சன்னியாச தர்மத்தை கடைபிடிச்சு எல்லா விதமான வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் நூல்களையும் நாங்க வந்து வேதாந்த நூல்களையும் ஆராய்ச்சி பண்ணி இவ்வளவு காலமும் எங்களோட விருத்தாப்பியமே வந்துருச்சு. இதுவரை காலம் நாங்க அதை தான் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதுல ஓரளவு தெளிவு கிடைச்ச மாதிரி இருந்தா கூட மனம் இன்னும் சஞ்சலப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. எங்களுக்கு வந்து ஒரு மனம் நிறைவடைந்தது மாதிரி ஒரு உணர்வு இல்லை. நாங்க இன்னும் எதை தான் கத்துக்கணுங்கிறதுல வந்து எங்களுக்கு எதை கத்துக்கணும்னே தெரியல. அப்படி ஒண்ணு இருக்கிறதாவா கூட எனக்கு வந்து எங்களுக்கு வந்து தெரியல. எங்களுடைய மனம் நிறைவடையணும், எங்களுக்கு கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க தான் அதுக்கு சொல்லணும். நீங்க தான் வந்து ஞான நூல்களுக்கெல்லாம் அதிபதி, அம்மா வந்து கலைகளுக்கெல்லாம் அதிபதி. நீங்களே சொல்லலைன்னா நான் எங்க போய் கேட்கறது? தந்தையே, இதுவரைக்கும் நாங்க வேதங்கள் கூறுற அந்த கர்ம வாழ்க்கையையும் புராண இதிகாசங்கள் சொல்ற அந்த தர்ம நெறிகளை கடைபிடித்து மக்களுக்கு நன்மை செஞ்சு வாழக்கூடிய அந்த தர்ம வாழ்க்கையையும் வேதாந்தங்கள் சொல்லுகின்ற அந்த ஞான வாழ்க்கையையும் நல்லா அலசி ஆராய்ஞ்சு இதுவரைக்கும் கடைபிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் கூட எதை தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ஜீவன் எல்லாத்துலயும் இருந்து விடுதலை அடைஞ்சு முக்தியை நோக்கி முன்னேறி அதை அடையுதுங்கிறத வந்து இன்னும் நாங்க வந்து தெளிவுபட வந்து உணர முடியாம மனமெல்லாம் சஞ்சலத்துல தவிச்சுக்கிட்டு இருக்குது. நீங்க தான் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்ட்டு அவர் முடிக்கிறாரு. அப்ப பிரம்மதேவர் சொல்றாரு, குமாரர்களே, உங்களுடைய மனக்கலக்கம் எனக்கு நல்லாவே புரியுது. வேதங்கள், வேதாந்தங்கள், புராணங்கள் எல்லாமே ஒரு ஜீவனோட வாழ்க்கையை நெறிப்படுத்தி அதை உயர்த்துவதற்கான நோக்கத்தோட தான் ஏற்படுத்தப்பட்டது. அதை படிச்சுட்டோங்கிற கர்வத்தினால அதை மனப்பாடம் பண்ணி மற்றவங்களுக்கு ஒப்பிக்கிறதுனாலயோ அவங்களுக்கு உபதேசம் பண்றதுனாலயோ அது உண்மையான ஆழமான கருத்துக்கள் என்னங்கிறத நம்மளே புரிஞ்சிக்காம மற்றவங்களுக்கு சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி செய்யறதுனால ஒருத்தனுக்கு பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகுமே ஒழிய ஞான தேவைகள் அந்த வாழ்க்கைக்கான கதவுகள் திறக்காது. அதே சமயம் ஒருத்தன் ஞானத்தை தேடி போறப்ப அவனுடைய அன்றாட தேவைகளாக இருக்கின்ற உணவு, உடை, இருப்பிடம் போன்ற மற்ற விஷயங்களும் அவனுக்கு பூர்த்தியாகணும். அது இல்லற தர்மத்தை கடைபிடிக்கிறவனாலேயோ இல்லை இவனே செஞ்சோ அதை பூர்த்தி செஞ்சுக்கிற வேண்டியதுதான். இது ரெண்டுமே வந்து ஒரு இணையாக செல்லக்கூடிய பாதைகள், எதையுமே நம்ம விட்டுட முடியாது. ஆனா அதே சமயம் ஞானத்தை நோக்கி போறேன்னு சொல்லிட்டு காமிய கர்மத்தையவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் என்னைக்கும் ஞானத்தை அடைய போறதில்லை. அதே நேரம் அந்த கர்மத்தையே ஒருத்தன் யோகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் நிலையாக உறுதியாக ஞானத்தை நோக்கி முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டே இருக்கிறான்னு சொல்லலாம். அதனால இந்த வழிகளை கடைபிடிக்கிற, அதாவது இது எல்லாம் ஒரு ஆயுதம், ஒரு ஒரு தந்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தந்திரத்தை நீங்கள் எப்படி கடைபிடிச்சு முன்னேறீங்களோ அதுக்கு தகுந்த உயர்வுகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அப்ப சனகர் ஒரு அழகான ஒரு கேள்வியை தன்னுடைய தந்தையார் பிரம் பிரம்மதேவர்கிட்ட முன்வைக்கிறாரு. நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் தந்தையே. ஒரு வாழ்க்கை, மனித வாழ்க்கைங்கிறது மிகவும் சிக்கல் நிறைந்த ஒரு பயணமாகத்தான் எப்பயுமே இருக்கிறதாக தோணுது. நாங்க அதை கடைபிடிக்காட்டியும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வாழ்க்கையில ஒருத்தன் தன்னுடைய குடும்பம், தனக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம்ங்கிறத போன்றதை சம்பாதிக்கிற ஒரு நிர்பந்தத்துல இருக்கிறப்ப அவன் எப்படி இந்த ஞான பாதையில இருக்கிற எல்லா வழிகளையும் கடைபிடிச்சு அதை வந்து முன்னேறி அந்த ஞான நிலையை, அதாவது விடுதலையை எட்டி பிடிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு சமயம் இந்த வாழ்க்கைக்கு தேவையான தேவைகளை அவன் சம்பாதிக்கிறதுலயே தன்னுடைய முழு நேரத்தையும் செலவு பண்ணி வாழ்க்கையை அவனுக்கு முடிஞ்சிடாதான்? அதுக்கு பிரம்மதேவர் சொல்றாரு, நீ சொல்றது உண்மைதான். ஆனா இந்த வழிகளை நீ கடைபிடிக்கிறப்ப பணம், பொருள், சம்பத்து, உறவுகள் எல்லாம் பெரிதாக தெரியும். ஆனா அதையே பிரதானமாக வச்சு நம்ம வந்து கடைபிடிச்சு போயிட்டோம் அப்படின்னா ஞானத்தை நோக்கிய வழிகளை நம்ம வந்து தொட்டு கூட உணர முடியாத போயிடும். ஒருவனுடைய வெற்றி இந்த ரெண்டுக்கும் இடையில எப்படி அவன் வந்து பேலன்ஸ் பண்ணி போறாங்கிறத வச்சுதான் இருக்குது. இது இயற்கை அவனுக்கு கொடுக்கப்பட்ட நிர்பந்தம்னு தான் சொல்லலாம். ரெண்டுக்கும் இடையில அவன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்துதான் ஆகணும். உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே பிறந்திருக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்குமே இது நிர்பந்திக்கப்பட்டிருக்கிற வாழ்க்கை தானே. தனிப்பட்ட யாருக்கும் ஒருத்தருக்கு மட்டும் இப்படி இல்லையே. அதனால இது எல்லாருக்கும் உரிய ஒரு விஷயம். அதுல அவங்க எப்படி வெற்றி அடைஞ்சு வர்றாங்கிறது தான் அவங்களுடைய இறுதியான வெற்றியாக இருக்கும். அதே சமயம் வெறும் நூல்கள் வாசிக்கிறதுனால மட்டும் ஒருத்தனுக்கு ஞானத்தின் கதவுகள் திறந்து அந்த உயர்வான முக்தி நிலையம் அடைஞ்சிடுறது இல்லை. அதனால படிச்ச எல்லாத்துலயும் இருந்து நீங்க எல்லாத்தையும் ஆழமாக யோசிக்கணும். அதுல இருந்து அனுபவங்களை பெறுறதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். நீங்க அதெல்லாம் அடைஞ்சிருந்தாலும் கூட இப்போ வந்து மறுபடியும் உங்களுக்கு கலக்கமும் ஒரு தெளிவில்லாத நிலையும் சலனங்களும் சஞ்சலங்களும் கேள்விகளும் உங்களுக்கு இன்னும் எழுந்த வண்ணமே இருக்கு. இந்த விஷயத்துக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு தான் இருக்குது, நான் அதை சொல்றேன். அப்ப சனாதனர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. தந்தையே, நாங்க நாலு பேருமே வந்து இல்லற வாழ்க்கையை நாங்க வந்து ஏத்துக்கவே இல்லை. உங்களை போல தாயை போல நாங்க ஒரு இல்லறத்தை கடைபிடிச்சு வந்திருந்தோம்னா எங்களுக்கு வேற விதமான அனுபவங்கள் கிடைச்சிருக்கோம். நாங்க முற்றுமே வந்து துறவிகளாகவும் சன்னியாசிகளாகவுமே வந்து வாழ்ந்துட்டோம். அதனால எங்களுக்கு இன்னுமே வந்து நிறைய மனதுல கேள்வி எழுந்த வண்ணம் இருக்குது. எதை தெரிஞ்சுக்கிட்டா ஒரு மனிதன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவன் ஆகுறான் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்த வண்ணமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தாயை பார்க்கிறாரு. சரஸ்வதி தேவியார் தன்னுடைய புத்திரர்களை பார்த்து அன்பா கருணை பொங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. புத்திரர்களே, ஒருவனுடைய ஞான தேடுதலின் வாசல் எப்ப திறக்குது அப்படின்னா, ஒரு ஆரம்ப நிலையில உள்ள கதவுகள் எப்ப திறக்குதுன்னா அவனுக்கு கேள்விகள் எழுறப்பதான். கேள்விகளே எழாத ஒருத்தனுக்கு வந்து எந்த நிலையிலையும் வந்து அவன் எந்த படிகள்லையும் முன்னேற முடியாது. உங்களுக்கு கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த நிலையை நீங்க அடைவீர்கள். ஆனா இந்த கேள்விகளுக்கான பதில் எங்க கிட்ட இருக்குதா அப்படின்னு சொன்னா அதுதான் இல்லை. அதனால உங்களுடைய மனக்கலக்கம் தீர்றதுக்கான ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். நிச்சயமாக உடனடியாக உங்களுக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசி சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. குமாரர் தன்னுடைய கேள்விகளை தொடுக்க ஆரம்பிக்கிறாரு. தந்தையே, ஒருத்தன் இதிகாச புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஒழுக்க நெறிகளை எல்லாம் கடைபிடிச்சு ஆஹ் இறை நெறியோட தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தா கூட அவன் வாழ்க்கையில பெரும்பாலும் துன்பங்களையே அனுபவிக்க நேர்றது எதனால? இப்படியே வாழ்க்கை தொடர்ந்துகிட்டு இருந்தா அவனால எப்படி ஒரு ஞான நிலையை நோக்கி முன்னேற்றம் அடைய முடியும்? மனம் தளர்ந்துராதா? இவனை பார்க்கிறவங்க மத்தவங்க அந்த நெறியை கடைபிடிக்க முன் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கிரிட்டிக்கல் கொஸ்டினை வந்து அவரு கேட்கிறாரு. இப்படி கஷ்டப்பட்டு வாழ்றதுக்கு பதிலா உலக சுகங்கள்ல எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு செத்து போயிடலாமே, ரெண்டு பேரும் சாகத்தானே செய்யறாங்க, இதனால என்ன பலன் இருக்கு? இவ்வளவு துன்பங்களையும் அனுபவிச்சு இறைவனை பின்தொடர்றதுனால, ஒரு நெறியான வாழ்க்கையை வாழ்ந்து இறை நெறியில போறதுனால, பக்தி செலுத்துறதுனால, யோகத்தை கடைபிடிக்கிறதுனால, ஞான வாழ்க்கை வாழ்றதுனால அப்படி என்னதான் நன்மை இருக்குது தெரியலையே. உடனே பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து மெலிதாக சிரிச்சுக்கிறாங்க. ஒரு புன்னகை அவங்களோட முகத்துல தோன்றுது. மைந்தர்களே, நீ கேட்ட கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விதான். ஆனா இது எல்லாமே வந்து இந்த ஸ்தூல உலகம்ங்கிற பூலோகத்தையும் அது சம்பந்தமான தூல விஷயங்களை மட்டுமே நீங்க தொடர்புபடுத்தி பார்க்கறதுனால வர்ற பிரச்சனை. உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றதே ஒருத்தனுடைய தவம். நான் முன்னையே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், தவத்தோட மகிமை மிகப்பெரியது. அந்த தவத்தோட மகிமை வந்து ஒருத்தனுக்கு கிட்டாமல் போகவே போகாது. அது அந்த ஜென்மத்துல கிடைக்கலாம், மறு ஜென்மத்துல கிடைக்கலாம், மேல் உலகங்கள்ல வாழ்கின்ற மிக உயர்ந்த வாழ்க்கையாகவும் அது மாறி நிற்கும். இதோ இந்த லோகத்துல சத்தியலோகத்துல எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க பார், இவங்கெல்லாம் எப்படி தவம் பண்ணதுனால இங்க வந்து அடைஞ்சவங்க தான். நீங்களே கூட அப்படி வந்தவங்க தானே. நீங்க நாலு பேருமே செய்த உயர்ந்த தவத்தின் பலனாகத்தான் எனக்கு வந்து புத்திரர்களாக பிறந்திருக்கிறீங்க. அதனால அந்த தவத்தோட மகிமையை வந்து அவ்வளவு குறைவாக எடை போடாத. அது எல்லாம் தியாகம். நீ செய்யற ஒவ்வொரு விஷயமும் அங்க தியாகம். அந்த தியாகத்தோட பலன் உனக்கு நிச்சயமாக வந்து சேரும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேரும். அது துன்பங்களின் விளைவாக ஏற்படுவதாக இருந்தாலும் கூட அது பின்னாடி சந்தோஷமாகவும் உயர்வுகளாகவும் பெரும் செல்வங்களாகவும் அவருக்கு மாறி அமையும். அதனால இப்போ உங்களுடைய இந்த மல மனக்கலக்கத்தை தீர்க்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரே வழி மகாதேவர்கிட்ட நீங்க போய் அணுகி அவர்கிட்ட இந்த கேள்விகளை எழுப்புறது தான். அதனால நீங்க தற்சமயம் வந்து மகாதேவர் மிகப்பெரிய கடுமையான தவத்துல இருக்கிறாரு, கல்லால விருட்சத்துக்கு கீழே. நீங்க நாலு பேரும் அவரை போய் சந்திச்சு ஆஹ் உரையாடுங்க, உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, அவர் உங்களுக்கு சரியான பதில்களை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையை வலது கை இப்படி நீட்டின உடனே நாலு பேருக்கும் பக்கத்துல ஒரு விண்வூர்த்தி வந்து உருவாகி நிற்கிது. அந்த விண்வூர்த்திங்கிறது வந்து விண்வெளியில பயணம் செல்லக்கூடிய ஒரு கப்பல் அல்லது விமானம் அப்படின்னு ஒரு சொல்லலாம். இது எல்லாமே வந்து கோள வடிவத்துல இருக்குது, நீர்க்குமிழி மாதிரி. நீர்க்குமிழி எப்படி இருக்கும்? ஒரு உருண்டை வடிவத்துல இருக்கும் இல்லையா? கோளம்னா உருண்டை வடிவம். அந்த வடிவத்துல இருக்கிறதுனா வந்து பக்கத்துல வந்து அவங்களுக்கு உருவாகுது. நாலு பேரும் அதுல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த கோளம் வந்து தன்னை மூடிக்கிட்டு அப்படியே விண்வெளியில இருந்து சட்டுன்னு ஒரு ஒளிக்கீற்றுகளை விண்வெளியில விட்டுட்டு மறைஞ்சு போயிடுது. அந்த விமானங்கள்ங்கிற விண்ணூர்த்திகள் விண்வெளியில ஒவ்வொரு அடுக்குகளாக கடந்து பால்வெளிகளையும் விண்மீன் கூட்டங்களையும் பேரண்டங்களையும் சராசரங்களையும் கடந்து அதற்கெல்லாம் அப்பால இருக்கிற அந்த கல்லால விருட்சம் அப்படிங்கிற அந்த மையத்தை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே இருக்குது. வழியில இவங்க பாக்குற காட்சிகள் எல்லாம் இவங்களுக்கு வந்து பிரமிக்க வைக்கிறதா இருக்குது. அதை என்ன செய்யறது என்ன சொல்றதுன்னு தோணாம அவங்க அதை பார்த்து பிரமிச்சுக்கிட்டே தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இறுதியில அந்த கல்லால விருட்சத்துக்கு அருகில போய் அந்த விமானங்கள் சென்று சேருது. நம்ம அடுத்த பகுதியில நம்ம பார்க்கலாம். மிஸ்டர் நோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு வீடியோக்களுக்கு கீழேயும் உங்களை விட்டு செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டு.